அப்போ நீ காதலியை கண்டுபிடிச்சிட்ட.
ஆமா குரு.
அவளுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாராவது இருக்காங்களா?
அண்ணங்காரன் ஒருத்தன் இருக்கிறான், எங்கேயோ ஹோட்டல்ல வேலை பாக்குறான்.
அடடே, எந்த மாதிரியாவா? எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கேன்.
சொல்லவே இல்லையே.
அவளுக்கு இந்த காதல் கதல் விவகாரமே பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாமா, இதெல்லாம் சொல்லி கொடுத்து வர்ற விஷயமா, அதுவா வரணும்.
அது சரி, உன் காதலியை நான் பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
உன்ன மாதிரி டூப்ளிகேட்டா ஒரிஜினலா நான் செக் பண்ணி சொல்லுவேன்.
ஆமா குரு. குரு, நீங்க என்ன பண்றீங்க, சரியா சாயங்காலம் நாலரை மணிக்கு சாயங்காலம் ஹோட்டல் ஓரியண்டலுக்கு, ஹோட்டல் ஓரியண்டல் அங்க வந்தீங்கன்னா என்னுடைய காதலியை நான் அறிமுகப்படுத்துறேன்.
சரி சரி சரி.
உங்க ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
What hotel கூவமும் காவேரியும் சேர இடத்துல இருக்குது.
தண்ணி மேல கட்டிருக்கீங்களா?
ஆமா, முதக்கர ஹோட்டல்.
ஏன் அடிக்கடி எட்டி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, இங்க இருக்குது, அத கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். சாப்பிடு.
சார்.
ஏன் இப்படி கடன்காரனை பார்த்த மாதிரி பயப்படுறீங்க?
இவனும் ஒரு வகையில கடன்கார மாதிரி தான்.
இல்ல சார், துணிக்கு சொந்தக்காரன்.
துணிக்கு சொந்தக்காரனா?
வேற ஒண்ணும் இல்ல, ஹோட்டலுக்கு டேபிளுக்கெல்லாம் புது துணி வேணும்னு கேட்டிருந்தேன், அதுக்காக வந்த கிராக்கி.
இல்ல சார், போய்
நான் இருக்கிற இடம் உனக்கு எப்படிதான் தெரியும்? இலை, உங்க செலவு கடையில எந்த சங்காத்தமும் வச்சு கூடாதா? பேண்டையும் கோட்டையும் வாடகை கொடுத்துட்டு பின்னாலேயே சுத்துறியா?
சார், நீங்க போடுறது அர்ஜென்ட் செலவு சார். நான் ஆர்டினரின்னு தெரியாம கொடுத்துட்டேன் சார். இந்த துணிக்கு சொந்தக்காரன் என் உயிரை எடுக்கிறான் சார். இப்ப நீங்க கரண்டி கொடுக்கலன்னா என் வேலையே போயிடும் சார்.
அட பாவி, இத கழட்டி கொடுத்தா என் காதலே போயிடுண்டா.
காதல் புதுசா வரும் சார், வேலை பண்ண வராது சார். கரண்டி சார்.
இத கழட்டி கொடுத்துட்டு எப்படா நான் என் காதலியை பாப்பேன்? தரமாட்டேன்டா, போடா.
சரி, அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன்.
ஏன்டா பயமுறுத்துறேன்? வந்த இடத்துல கேட்டா எப்படா கழட்டி கொடுக்கறது?
இத கட்டிக்கங்க, அதை கழட்டிடுங்க.
இதையா? இல்ல, இத கட்டிட்டு போனா டேபிள் தொடங்கி சொல்லுவான்டா.
சீக்கிரம் கட்டுங்க சார்.
இங்கதானே வரேன்னு சொல்லியிருந்தான், ஆளையே காணாம எங்க போயிட்டான்? Can I sit here? நான் இங்க உட்காரலாங்களா?
உட்காரு.
மிஸ், நீங்க தனியா தான் வந்திருக்கீங்களா?
இல்லை, என் பாய் ஃப்ரெண்ட் கூட வந்திருக்கான்.
இப்ப எங்க போயிருக்காரு?
உள்ள போயிருக்கான்.
வெளியே வந்துருவாருங்களா?
கட்டாயம் வருவான்.
அப்ப நான் புறப்படுறேன்.
வேற என்னம்மா வேணும்?
ஒண்ணு வேண்டாம்.
இந்தாங்க பில்லு.
அவர் உள்ள இருக்காரு, அங்க கொடுங்க.
சரி
சார், துண்டுக்கு வாடகை எட்டனா.
கொன்னுடுவ உன்னை. ஆடு காப்பணம் செமகுரி முக்கா பணங்கிற கதையா? ஏடா துண்டே நல்லா இருக்கு போறதுக்கு வாடகை எட்டளவா?
அப்ப துண்டை கொடுத்துருங்க சார், துண்டை கொடுத்துருங்க.
என்ன சார் வேஷம் இது? சர்வா பண்றீங்க ஒழுங்கா முறையா சாம்பார கொண்டு வந்து டேபிள்ல வைக்க தெரியல, எல்லாத்தையும் மேல ஊத்திட்டீங்க. என் பேண்ட்டையும் கோட்டையும் இப்ப சலவைக்கு அனுப்பிச்சிருக்க தெரியுமா?
சரி சரி, நேரமாச்சு, பில்ல பொடி பணத்தெடு.
ஏ, எப்படா பணத்தை எடுக்கிறது? கோட்டோட பணம் போயிடுச்சே.
அடா டேய், யாருங்கடா கதை அளக்குற?
டேயா,
அடச்சே, வாட முதலாளிட்ட.
எப்பா எப்பா, உன் முதலாளி எப்படி இல்லாதவரை பார்த்தா இறக்கப்படுவாரா?
ஏமாத்துறவனை பார்த்தா எலும்பு ஒடிப்பாரு. வாடா.
இந்த பக்கம் வேணாம்ப்பா, என் காதலி இருக்கிறா, அப்படி சுத்தி போறதுக்கு வழி இருக்கா?
காதலி அவளையும் சேர்த்து இழுத்துட்டு போற மாட்டான்.
வாடா.
தேவதாஸ், என்னடா இது கோலம்?
ஒண்ணு இல்ல, ஒரே புழுக்கமா இருந்தது, குளிக்கிறதுக்காக புறப்பட்டேன்.
போய் சொல்றான், பில்லுக்கு பணம் இல்ல, மைனர் மாவரைக்க போறாரு.
ஷடா
இந்த மேன் பணம்
எடுத்து போய் கொடுத்துட்டு மீதி பணம் எடுத்துன்னு வா.
போட்டா.
ஆமா, உன் காதலி வர்றதா சொன்ன, வரலையா?
ஏன் வரல? இட்லி சாம்பாரோட விளையாடுறான்.
சாம்பாரா?
என்னது இட்லியும் காணோம், ஆளையும் காணோம்.
இந்த சேர்ல ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்தாள், அவளா?
அவதான் பாத்தியா?
ஆமா, இந்த சேர்ல இருந்து அந்த சேருக்கு நடக்கிறதுக்குள்ள எத்தனை கோணல். பியூட்டிஃபுல் காய்.
முகம் எப்படி?
ம், முதுகதான் பார்த்தேன்.
முதுகையா? நீங்க நேராவே பார்க்க மாட்டீங்களே. சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே இருக்கும்.
ஆயிரம் தான் சொல்லு, உன் செலக்ஷன் ஏ ஒன். ஆமா, உன் காதல் எந்த அளவுல போய் நிக்குது?
துண்டு கட்டுற அளவுக்கு வந்திருக்குது. அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான்.
நீ ஏன் கவலைப்படுற? ஆபத் பாந்தவன் நான் இருக்கேன். அபயம் அபயம்.
நீ எல்லாம் ஒரு கணக்கு புள்ள.
பாப்பா.
என்ன தாத்தா?
தாத்தாவா?
நீ என்ன பாப்பான்னு கூப்பிடும்போது நான் உன்னை தாத்தான்னு கூப்பிடக்கூடாதா? என்ன வேணும்?
பாழா போன தலைவலி விண்ண விண்ண வலிக்குதுமா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இல்ல, அந்த பீரோவுல நீலகிரி தைலம் இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வாயே.
இந்தாயா தைலம்.
பாப்பா.
என்னையா அது? பாட்டில வாங்குற காக்கல கைய பட்டுன்னு பிடிக்கிற?
தப்பா நினைச்சுக்காத பாப்பா, கண்ணாடியை கழட்டிட்டா எனக்கு கண்ணு தெரியாதுல்ல, அதான் பாட்டுலது கையதுன்னு தெரியல.
என்ன கணக்கன் புது கணக்கு எழுதுறான், நோட்டு நம்மளுதாச்சே.
பாப்பா.
என்னய்யா
உனக்கு புண்ணியமா போட்டோம், இந்த தைலத்தை எனக்கு தேய்ச்சி விட்டு போயிடுமா.
வயசானவனா இருக்க, பார்க்க பரிதாபமா இருக்கு. கொண்டா தேய்ச்சி விடுறேன். கண்ண முடியா?
என்ன அதுக்குள்ளையா?
தைலம் கண்ணுல விழுந்துறியா, கண்ணு எரியும்.
ஆஹா ஆஹா. பாப்பா, உன் கை பட்ட உடனே ஐஸ் கட்டி அள்ளி வச்ச மாதிரி ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. நீ என்ன வேணாலும் சொல்லு, பூ மாதிரி இருக்கிற உன் கையை தொடறது கூட லாயக்கில்ல உன் புருஷன். மெல்ல மெல்ல மெல்ல, ஒரு இதமா ஒரு பதமா. கோபால் கை இருக்குதே, கையாது உலக்க. என்னது அடிக்கிற?
ஒண்ணு இல்ல தாத்தா, பட்டு பட்டுன்னு அடிச்சு தேய்ச்சாதான் தலைவலி சட்டுன்னு ஊடும்.
அப்படியா? அப்ப அடி, பட்டு ஒண்ணு அடி.
மெல்ல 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 மெல்லம்மா, மெல்ல மெல்ல, இன்னும் இன்னும் மெல்ல. கொஞ்சம் அப்படியே கீழே இறக்கு.
என்னது?
கன்னத்தை கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. ஆமா, எங்க இந்த கோபால இன்னும் காணோம்?
அவரு எங்க போனாரோ யாருக்கு தெரியும்?
நீ ஒரு இது போயும் போய் அவனை கல்யாணம் பண்ண பாரு. மயிலாட்ட இருக்கிற நீ எங்க, மலை குரங்காட்டு இருக்கிற அவன் எங்க?
ஏன் நான் என்ன மலை குரங்கா? என்ன தைரியம் இருந்திருந்தா என் பொண்டாட்டி விட்டு நீ தைலம் தேய்க்க சொல்லிருப்ப.
எரியுதே எரியுதே.
எரியட்டும். ஏய்யா, என் பொண்டாட்டி தேய்க்கும் போது ஐஸ் வச்ச மாதிரி இருக்குது, நான் தேய்ச்சா எரியுதா?
கோபாலு,
நினைக்காதப்பா. பாப்பா யாரு? என் மக மாதிரி.
ஆ, பார்த்துட்டா மக மாதிரி. வயசாயிட்டா இப்படி எல்லாம் வசதி இருக்குதோ?
கோபாலு, என்ன மன்னிச்சிருப்பா. இனிமே செத்தாலும் இந்த மாதிரி காரியத்தில் நான் இறங்க மாட்டேன்.
இந்த மாதிரியா இவ்வளவு வயசாகி நீ கல்யாணம் செஞ்சுக்காம இருக்கிறது பெரிய தப்பு. கல்யாணம் பண்ணிக்காதவங்க செத்தா எருக்கம்பூ மாலை போட்டு குப்புற படுக்க வச்சு வேக வைப்பாங்களாம்.
ஐயோ,
அதனால காதோ மூக்கோ இல்லாததா பார்த்து கல்யாணத்தை பண்ணி கூட்டத்துல சேர்ந்துரு.
சந்திரன் உடனே ஏற்பாடு பண்றேன்.
ஓடு, மார்க்கெட் மார்க்கெட்டா தேடு, ஓடு ஓடு.
இப்ப ஓடுறேன்.
சார் சார் யார்கிட்ட அடி வாங்க போறானோ பார், கண்ணாடியை வேற வச்சுட்டு போறான், வாசல்லே விழுந்து கிடப்பான்.
ஜானகி, இதுதான் விதின்னா இனி நாம் அதுக்காக வருத்தப்பட்டு என்னம்மா பிரயோஜனம்?
அத்தை, எனக்கு ஏற்பட்ட நிலைமை வேற எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. சின்ன வயசுல தாய் இழந்து இப்போ தாயாகிற பாக்கியத்தை இழந்துட்டேன்.
உழுது விட்டு தழைக்கிற ஆலமரத்தை படைச்ச கடவுள் தான் ஒத்தையா நிக்கிற பனைமரத்தையும் படைச்சிருக்கான். அதுக்காக பனைமரம் பட்டா போயிடுச்சு, கவலைப்படாதம்மா.